திருச்சிற்றம்பலம்மா. நம்ம வந்து அறிவொளி சபையில உண்மை நெறி விளக்கமா சிந்திச்சிட்டு இருந்தோம். ஆஹ் அந்த அதுல உள்ள பாடல்களை முழுவதுமாக பார்த்து முடிக்க பெற்ற இந்த நிலையில ஆஹ் நம்ம இத அத அதோட முழு விஷயத்தையும் நம்ம வந்து ஒரு சுருக்கமாக பார்த்துடலாம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆஹ் நம்ம வந்து இந்த உண்மை நெறி விளக்கம்ல இந்த தச காரியத்தை பத்தி நம்ம சிறப்பாக பார்த்தோம். ஆஹ் அதுல வந்து ஆஹ் ஆன்மா உடம்பு எடுத்து இந்த மண்ணுல பிறந்து சாதாரண வாழ்க்கைய வாழ்ந்து கொண்டு இருக்கு. செய்யக்கூடிய நற்செயல்களின் காரணமாக, நல்ல செயல்களின் நல்ல எண்ணங்களின் மூலமாக அதற்கு ஒவ்வொரு இந்த தச காரியத்துல முதல் ஒன்னொன்னா கை கூட துவங்கும். இது அனைத்துக்குமே நமக்கு வந்து அதற்கான வினை அப்படிங்கிற அஹ் நல்வினை அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும். நல்ல எண்ணங்கள், ஆஹ் நல்ல செயல்கள் செய்து ஒரு நம்ம செய்யாட்டியும் நம்ம ஆஹ் ஆஹ் முற்பிறவியில நம்ம செய்ததோட தொடர்ச்சியாகவோ நம்ம பரம்பரையில நம்ம எந்த வீட்டுல பிறந்திருக்கோமோ அவர்களுடைய அந்த ஆஹ் ஒரு ஆசீர்வாதத்தாலேயோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாம மீண்டும் மீண்டும் அந்த குடும்பத்திலேயே பிறப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆஹ் அப்படி வந்து நாம போ ஒரு மூணு நாலு பிறவிக்கு முன்னாடி நாம செஞ்சு வச்சது கூட இன்னைக்கு நாம அதை அனுபவிச்சுட்டு இருக்கலாம். ஆஹ் நம்ம தவறு செஞ்சிருந்தா கூட அது கூட இப்ப ஹெரிடிட்டரியா இப்பெல்லாம் வந்து டாக்டர்ஸ் எல்லாம் தெளிவா சொல்லிடுறாங்க, இது மரபணு பிரச்சனை அப்படின்னு. அப்பனா மரபணு பிரச்சனை என்ன என்னன்னா முற்பிறவில செஞ்ச நம்ம நம்ம தான் அப்பயும் நம்ம தான் தாத்தா பாட்டியா இருந்து நாம பண்ண தவறுகளின் ஆஹ் வழியாக இன்னைக்கு அதை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இப்படி வந்து மரபணு வழியாகவும் வந்து நமக்கு வந்து வினைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துட்டு இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கிறோம்னா அதுக்கு கூட நம்ம மரபணு காரணமாக இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நம்ம மூதாதையர்கள் வாழ்ந்திருந்த காரணத்தினால நம்ம இன்று ஒரு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். இப்படி ஆஹ் ஃபர்ஸ்ட் வினை அப்படிங்கறதான் நம்ம வந்து அதனாலதான் வந்து திருவள்ளுவர் வந்து முழுக்க முழுக்க வந்து அறம் பொருள் இன்பத்தை பத்தி மட்டுமே சொன்னாங்க. அது மூணு கை கூட்டிச்சுன்னா பாக்கி இருக்கக்கூடிய இந்த தசகாரியம் அப்படிங்கிறது வந்து இறைவன் பார்த்து கொள்வான். நாம வந்து செய்யக்கூ நம்ம வந்து இந்த எண்ணங்களை சரிப்படுத்தி கொண்டு வரும் பொழுது ஃபர்ஸ்ட் இந்த தசகாரியத்துல முதல்ல இந்த தத்துவ ரூபம் ஆஹ் தத்துவ தரிசனம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆஹ் இதுல வந்து இது இந்த இது இதுல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆராய்ச்சி அறிவு அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட். எந்த ஒரு ஆன்மாவும் என்ன செய்யணும்னா முதல்ல ஒரு நல்ல எண்ணங்கள் கைகூடு எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள் இருக்கிற ஆன்மா நாம யாருன்னு சிந்திக்க தோணும். அது எல்லாருக்குமே அந்த ஒரு விஷயம் வரும். அப்படி வருகின்ற அந்த நேரத்துல நம்ம வந்து இந்த சிவஞானம் அப்படிங்கிற இந்த ஒரு தத்துவ விளக்கங்களை கேட்டு ஆராய்ச்சி அறிவை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? எனக்கு அன்பு இருக்கு இறைவன் மேல, அதுவே போதும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்மளால அந்த உத்வேகத்தோட அது அந்த போகிறதுக்கு வந்து உதவியா இருக்கும். ஆனா ஆஹ் ஒரு சின்ன ஒரு தடங்கள் வந்தாலோ இல்ல ஒரு யாராவது கலக்கத்தை ஏற்படுத்தினாலோ அது கலங்கி விடும். அதனால ஆஹ் அதுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா நம்மளுடைய செயல்கள்ல ஒரு தெளிவு இருக்கணும். அப்பதான் நீங்க வந்து அதுல வந்து ஆணித்தனமா செலுத்த முடியும். இல்ல உங்களுடைய பிள்ளைகளை அது அத அதற்கு உங்களை பழக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதை பத்தின நாலேஜ் வந்து கிளியரா இருக்கணும். ஆஹ் நம்ம வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு சாமி தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அதுல ஒரு தப்புமே கிடையாது. ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்க சந் சந்ததியில வர்றவங்களோ இல்ல உங்க கூட இருக்கிறவங்களோ நம்ம செய் நம்மளுடைய செயல்களுக்கு அங்கீக வந்து நம்மளை வந்து செயல்படுவதற்கு நிறைய தடங்கல்கள் வரும். இதுவே நாம வந்து அதை பற்றின இறை பற்றின தெளிவான புரிதலும் அறிவும் இருக்கின்ற பட்சத்துல நமக்கு எந்த ஒரு தடங்களும் வராது. நமக்கு வர்ற தடங்களும் நம்மளை பார்த்து பயந்து நவுந்து போயிடும். ஆஹா, இது வந்து வேற நல்ல ஒரு நிலையில போயிட்டு இருக்கிறாங்க, சரியான நாலேஜ் இருக்கு அப்படிங்கிறதுல இருக்கு. இது நம்ம அறகுறையா தெரிஞ்சுக்கிட்ட நிறைய பேரை வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஆஹ் வந்து மிஸ்யூஸ் பண்ணி அதை அதை அவங்கள வந்து மிஸ் வேற மாதிரி கொண்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம வந்து தெளிவா இருக்கிற பட்சத்துல எந்த ஒரு சூழ்ச்சியிலையும் நம்ம அகப்படாம இருக்கலாம். இதுக்கெல்லாம் தான் இந்த தத்துவத்தோட தத்துவங்கள் பற்றியும் சிவஞானத்தை பற்றின ஆஹ் விஷயங்களையும் ஆஹ் சித்தாந்த தெளிவும் ஒரு ஆன்மாவுக்கு கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஆஹ் அதனால்தான் சுவாமியே நமக்கு மெய்கண்டார் மூலமாக தமிழ்ல இந்த சிவஞானத்தெல்லாம் அருளி செய்தார். இது எல்லாமே சமஸ்கிருதத்திலையும் ஹிந்து வேற மொழியிலையும் இருந்திருந்தா நம்மளால இந்த அளவுக்கு இதை படிச்சு புரிஞ்சிருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. நம்ம மேல இருக்கிற கருணை காரணமாக தான் தமிழ்ல கொடுத்திருக்காரு. அதுவும் சுவாமியே கொடுத்தது இல்லையா? ஆஹ் அப்படி கொடுத்த இந்த இதை முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா இந்த ஆராய்ச்சிய கண்டிப்பாக செய்யணும். அதுதான் தத்துவ ரூபம், தத்துவ ஆஹ் ஆஹ் தரிசனம் அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. தத்துவ ரூபம்னா ஓஹோ இப்படி இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இந்த தத்துவ தரிசனம் அப்படிங்கும் பொழுது நாம யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆஹ் அதாவது ஆஹ் ஆன்மா அப்படிங்கிறது வந்து எதையுமே வந்து கூடி நம்ம எப்படி ஆன்மாவோட ஆஹ்.
ஒரு தன்மை என்ன, அது இறைவனோட கூடி இருந்தாதான் அது எல்லாத்தையுமே அறிய முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த தத்துவ அஹ் இதெல்லாம் வந்து ஒரு நாலேஜா இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, புக்கை படிச்சு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. ஓஹோ, இப்ப ஆண்டவனா நம்ம அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போய் சாமி எனக்கு இதை கொடு அதை கொடு, ஏன்னா என்னால ஆகுறது இல்லை, நீ தான் பார்த்து ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம வேண்டுதல் அப்படிங்கிற ஒரு நிலையில அஹ் வந்து செய்யறோம். இந்த தத்துவ ஞானமே இல்லாட்டி கூட சில பேர் வந்து நம்ம வேண்டுதல் அப்படிங்கிறத மட்டும் கண்டிப்பா செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா என்னால ஆகுறது இல்லை, நீ தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல். இதுலயுமே நம்ம தத்துவ ஞானமும் இருந்துச்சுன்னா இன்னும் தெளிவா இருக்கு. இந்த ரெண்டு நிலையையும் உயர்ந்தவங்க, அதாவது தத்துவ ரூபத்தையும் தத்துவ தரிசனத்தையும் கண்டவர்கள், அடுத்த நிலை என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த உண்மை நெறி விளக்கம்ல நமக்கு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அதுல வந்து ஆஹ் ஆஹ் இந்த அடுத்தது இந்த இந்த தத்துவ சுத்தி அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஆஹ் வந்து சிவத்தை நாம சிந்திக்க அந்த சரியை கிரியை யோகம் அந்த நிலையில நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதுல தேர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அப்ப ஆன்மா வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஆஹ் ஆன்ம ரூபத்தை பத்தி புரிஞ்சுக்க ஆரம்பிக்குது. ஆன்ம ரூபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஆஹ் ஒரு ஆஹ் அதாவது ஆஹ் தான் தான் அறிவதும் ஆஹ் சாரி ஆஹ் ஆன்ம ரூபம் அப்படிங்கிறது வந்து நம்ம படிச்சபடி ஆன்ம அறிவை விளக்கும் தத்துவங்கள் அறிவற்றது அப்படின்னும், அவற்றின் துணையின்றி ஆன்ம அறிவு விளங்காது இருந்தாலும் ஆஹ் நாம இதை கொண்டு நாம உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஒரு சார்ந்ததன் வண்ணம் இருக்கக்கூடியவை ஆன்மா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற இந்த ஆன்ம ரூபத்தை தெரிஞ்சுக்குது. இது இது மூணும் நடந்ததுக்கு அப்புறம் தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், ஆன்ம ரூபம், இது மூணு நடந்ததுக்கு அப்புறம் ஆன்மாவிடத்தை மலப்பரிப்பாகமும் இருவினை ஒப்பும் நிகழுமாறும் செய்யும். இறை வந்து என்ன செய்யும்னா மலபரிப்பாகம் அப்படின்னா முன்வினை அந்த மலங்கள்லாம் போக மாதிரியும், அது மாதிரி இருவினை ஒப்பு எதையுமே நன்மை தீமைய வந்து ஆஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் மனப்பக்குவம், அந்த பக்குவ நிலையை அடைஞ்ச அதுக்கு பின்னாடி ஆஹ் இதுக்கு அடுத்ததுதான் யாரு வருவா நமக்குன்னா குரு வருவாரு. ஆஹ் அந்த குரு வந்து தான் அவராகவே வருவாரு, இல்லாட்டி ஏதாவது ஒரு சீவன் முத்தரை அட்டித்து அவர் வருவார், வந்து நமக்கு சில உபதேசங்களை வழங்குவார் அப்படின்னு பாக்குறோம். அப்படி உபதேசங்கள் கைவரப்பட்டதுக்கு பின்னாடி ஆஹ் என்ன நடக்குது அப்படின்னா தத்துவ சுத்தி அப்படிங்கிறது நடைபெறுகிறது. அஹ் அந்த தத்துவ சுத்தினா நம்ம என்னன்னு பார்த்தோம், ஆஹ் வந்து ஆஹ் ஆஹ் எதுனாலும் ஆஹ் எது நடந்தாலும் அது அவன்தான் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம்தான். ஆஹ் திருவருட் துணையால் ஆஹ் நம்ம வந்து எல்லாத்தையுமே நீங்கி நிற்கிறது. அந்த இது மயக்கமோ துவோ எதுனாலும் எதை விட்டும் நீங்கி நிற்கக்கூடிய அந்த தத்துவ சுத்தி அப்படிங்கிறது முதல்ல நடக்கும். அதுக்கப்புறம் ஆன்மா தன்னை தரிசனமாக அது பார்க்க துவங்குது. ஆன்ம தரிசனம் அப்படிங்கிறது நிகழுது. இந்த ஆன்ம தரிசனத்துல ஆஹ் இத இதை எல் நமக்கு வந்து ஆண்டவன் தான் இதெல்லாம் காட்டுறான், இத இத வந்து நாம இன்னைக்கு உணர்றது இதை கத்து கொடுத்துட்டு இருக்கிறான், ஆண்டவன் தான் கத்து கொடுத்துட்டு இருக்கான், இதெல்லாம் வந்து நமக்கு இந்த ஆன்ம தரிசனத்துல வரும். ஆஹ் இப்ப இந்த குரு வந்து நமக்கு உபதேசம் செஞ்சதுக்கு பின்னாடி இந்த தத்துவ சுத்தியும் ஆன்ம தரிசனமும் நடைபெறுது. ஆஹ் அடுத்த நிகழ்வா என்ன ஆகும்னா, அந்த தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், ஆன்ம ரூபம், இது மூணும் இந்த குருநாதன் ஆன்மாவுக்கு காட்சிப்படுத்துவது. இது இதெல்லாம் நம்ம இன்னும் காட்சியா இல்லாம நம்ம மேக்சிமம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா இதெல்லாம் ஆராய்ச்சியாவே தான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆஹ் தத்துவ ரூபமும் சரி, தத்துவ தரிசனமும் சரி, ஆன்ம ரூபமும் சரி, இது எல்லாமே நம்ம வந்து ஆஹ் அந்த ஒரு ஆராய்ச்சியா இதுதான் விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஆஹ் குருநாதன் வந்து காட்சிப்படுவதற்கு முன்னாடி நம்ம வந்து அதை கண்டென்ட்டா நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் குருநாதன் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா தத்துவ சுத்தியும் ஆன்ம தரிசனமும் நடைபெற்று சிவ ரூபமும் ஆஹ் வந்து வெளிப்படுது. இங்க உண்மை நெறி விளக்கம்ல சிவ ரூபம் அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஆஹ் குருநாதனா வராரு இல்லையா, அததான் சிவரூபம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அப்படி அப்படி அவர் சிவரூபம் நமக்கு காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குது, நாம வந்து இறை நாமத்தை அதிகமா உச்சரிக்கிறது வந்து அதிகரிக்குது. இறைவனை வந்து நம்ம இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்ற மாதிரி நம்ம இந்த ஐந்து எழுத்தை நினைத்து அவ நம்ம ஆன்மாவை அதிலேயே செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரமும் ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் உள்ள அந்த தொடர்பும் வந்து நெருக்கமாக ஆயிக்கொண்டு இருக்குது. அதுக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து நம்ம அகத்திலே அது வந்து ஒரு தியான நிலையில அந்த ஆன்மா சுவாமிய சிந்திச்சிட்டு இருக்கிறப்பதான் ஆஹ் அதுக்கு வந்து அகத்துல ஜோதி பிளம்பாக சுவாமியோட தரிசனம் கிடைக்குது. இததான் நம்ம என்ன சொல்றாங்கன்னா ஆன்ம சுத்தி அப்படின்னு சொல்றாங்க. அந்த தரிசனம், இறைவனுடைய தரிசனம். இப்படி ஆஹ் சிவ தரிசனம் ஆஹ் பெற்ற அந்த ஆன்மாவை தான் நம்ம ஆன்ம சுத்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி ஆன்ம சுத்தி அடைஞ்ச அந்த ஆன்மாவானது எப்படி இருக்கும் அப்படின்னா, எல் என் செயல் ஆவது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற நிலையில அது இருக்கும். ஆஹ் இந்த நிலைக்கு அப்புறம்தான் நமக்கு வந்து அஹ் இப்ப ஆண்டவனை நம்ம அகத்துல பார்த்துட்டோம். ஆஹ் இப்ப வந்து அந்த ஆன்மாவுக்கு ஆஹ் தத்துவத்துல அத மூணும் கடந்துருச்சு. ஆஹ் அதாவது ரூபம் தரிசனம் சுத்தி அடைஞ்சிருச்சு, ஆன்மாவில ரூபம் தரிசனம் சுத்தி அடைஞ்சிருச்சு. ஆஹ் சிவத்துல ரூபத்தை கண்டுருச்சு, சிவ தரிசனமும் ஆஹ் பெற்றுச்சு. சிவ ரூபம்னா ஆஹ் குருவா வர்றது, தரிசனம்னா அகத்திலே பண்றது. இது ரெண்டும் இந்த நிலையில அது எப்படி இருக்கும் அந்த ஆன்மானா ஏகனாகி இறைப்பணி நிற்றல் அப்படிங்கிற நிலையில இருக்கும். அதாவது ஆஹ் அந்த ஆன்மா இங்க க செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே ஆஹ் சிவகணங்களாக அது மாறி. இப்ப நம்ம சண்டேஸ்வரரை பத்தி படிச்சோம், மா பாக்கி உள்ள அடியார்களை பத்தி எல்லாம் படிச்சோம். ஆஹ் அவங்களுடைய அந்த கரங்கள் வழியாக அது செஞ்சாலும் அது வந்து சிவகணங்களாக அது மாறி போயிடும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுதான் இந்த சிவ யோகம். ஆஹ் அவ் அதாவது தான் எனது அல்லாத ஒரு நிலை அந்த ஆன்மா இருக்கிறதுனால அந்த இடத்துல முழுக்க சிவம் வந்து குடி வந்து ஒளி உள்ளொளி வந்து நிறைந்து அந்த ஆன்மா முழுக்க நிறைந்து இருக்கிறதுனால அந்த ஆன்மா செய்யற செயலோ எதுவுமே தவறு ஆகாது. அது அனைத்துமே வந்து தான் அந்த அந்த ஒரு சுயநலம் அப்படிங்கிறதோ இல்லாம உலகியல் கண்ணோட்டம் இல்லாம அது சிவத்தை மட்டுமே சிந்திச்சு அது யோக நிலையில செய்யக்கூடியதாங்க சிவ யோகம். அடுத்த நிலைதான் சிவபோகம் அப்படின்னு சொல்றது. அது பேரின்ப பெருநிலையில அந்த ஆன்மா மூழ்கி திளைக்கக்கூடிய அந்த நிலைதான். ஆஹ் இந்த சிவ யோகம் நிகழ்ந்த பின்னாடி சிவபெருமானே தன்னோட எட்டு குணங்களையும் அந்த ஆன்மா மேல பதிவிக்கிறான். அப்போது அந்த உயிருக்கு சிவ ஆனந்தம் தோன்றுகிறது. அந்த நிலையில சிவானந்த பெருக்கில் மூழ்கி தன்னை மறந்து திளைக்கக்கூடிய அந்த பெருநிலையை தான் நம்ம சிவபோகம் அப்படின்னு சொல்கிறோம். ஆஹ் இதை தான் நம்ம இந்த உண்மை விளக்கம் நூல் நமக்கு ரொம்ப ரொம்ப அஹ் சூப்பரா ஒரு ஆறு பாடல் தான் இருந்தாலும் ஒரு ஆன்மாவோட முழு சுழற்சிய வந்து ரொம்ப ரொம்ப எளிமையா நமக்கு சொல்லிட்டாங்க. ஆஹ் இத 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 இப்படிதான் நம்ம பிறக்கிறோம், இத இந்த காரணத்தினால பிறக்கிறோம், ஆஹ் இந்த காரணத்தினால நாம விடுபட்ட இதுல இருந்து நீங்கி நம்ம உயர்ந்த ஒரு நிலைக்கு பெறுகிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆஹ் இதுல வந்து இந்த தச காரியங்கள் இத பத்தி தான் சிவஞான போதமும் பாத்தீங்கன்னா ஏழாம் சூத்திரத்துல இருந்து பதினொன்றாம் சூத்திரம் வரைக்கும் வந்து நமக்கு ஆஹ் சொல்லியிருப்பாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா வந்து ஆராய்ச்சி அறிவு, அனுபவ அறிவு ரெண்டுத்தையும் ரெண்டுத்தையுமே நமக்கு தெளிவா புரிய வச்சிருப்பாங்க.
ஆஹ் புரிய வச்சுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது நடந்தா தானே அது என்ன நடந்திருக்குன்னு அது நமக்கு புரியும். அதனாலதான் முதல்ல ஆராய்ச்சி அறிவையும் நமக்கு அவன் தான் செய்ய வைக்கிறான், ஆராய்ச்சி அறிவை கொடுக்குறான். அதை பற்றி ஒரு ஒரு அளவுக்கு ஒரு விஷயத்த புரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்கான அனுபவங்களையும் கொடுத்து அதை நம்ம உணரபடி உணரும்படி செய்யறான். இதே செயல் இன்னொருத்தவங்களுக்கு நடந்திருக்கும், ஆனா அவங்க அதை வந்து அப்படி ஃபீலே பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு இருப்பீங்க, கோயில்ல மணி அடிக்குதுன்னா அப்ப நீங்க ஃபீல் பண்ணது வேறயா இருக்கும், உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் மணி அடிச்சிருக்கும், மணி அடிக்கிற சத்தம் கேட்டிருக்கும், ஆனா அவங்க எதுவுமே ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க எதுவுமே நினைச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி அகத்திலேதான் நிறைய மாற்றங்கள் நிகழும். அகத்துக்குள்ளார அவங்களுக்குள்ள செயல்பாடுகள், மாற்றங்கள், இது எல்லாத்தையும் ஆஹ் வெளியில வந்து யாருக்குமே அது தெரியாது, தெரியப்படுத்துற மாதிரியும் சுவாமி பண்ண மாட்டார். அந்தந்த அண்ணாவுக்கு மட்டுமே புரிஞ்சு. இப்ப திருஞான சம்பந்த பெருமான் ஆஹ் திருமுலைப்பால்ல வந்து அஹ் சுவாமிக்கு அன்னை பார்வதி தேவி கிட்ட இருந்து வாங்கி அருந்தினாரு அப்படின்னா அதை ஃபீல் பண்ண ஒருத்தவங்க ஞான சம்பந்தர் மட்டும்தான். அங்க பக்கத்துல யாராவது நின்று வேடிக்கை பார்த்திருந்தா கூட அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்காது. நம்ம நீங்க நம்ம நினைக்கிற மாதிரி ஆஹ் இதே மாதிரி ஆஹ் வந்து ஒரு மா மான் மழுவெல்லாம் ஏந்திக்கிட்டு சுவாமி வந்து நின்னு அப்படியெல்லாம் நம்ம காட்சிப்படுத்த கூடாது. ஆஹ் சுவாமி வந்து ரொம்ப யதார்த்தமா தான் வருவாங்க. அப்படி வந்து அவங்க ஆனா அந்த ஆன்மாவால மட்டும்தான் சுவாமியை தரிசிச்சு அது சுவாமியாக அது அவங்க கண்ணுக்கு வந்து அவங்க மட்டும்தான் தெரியும். அப்படிங்கிறதுனால இது எல்லாமே வந்து ஒரு பர்சன் சென்ட்ரிக்கா இருக்கும். ஆஹ் பர்சன் சென்ட்ரிக்னா அந்த ஆன்மாவுக்கு மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை நம்ம வேற யாருக்கிட்டையும் போயிட்டு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணாலும் மத்தவங்களுக்கு புரியாது. எக்ஸ்பிளைன் பண்ணதை சொன்னாலும் யாரும் அதை ஏத்துக்கவும் மாட்டாங்க. அதனாலதான் சித்தர்கள்லாம் எதுவும் சொல்லி ஆக போறது இல்லைன்னு எதுவுமே சொல்றது இல்லை, அமைதியா இருக்கிறாங்க. எது வேணுமோ அதை மட்டும் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படி வந்து உண்மை நெறி விளக்கம் வந்து நமக்கு பல தெளிவுகள் நமக்கு கொடுக்குது. நமக்கும் வந்து இறைவன் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான விஷயங்களை நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. நம்மளை அனுபவிக்க சொல்றாரு, நம்மளை கத்துக்க சொல்றாரு, நம்மளை அதை படி நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். நம்மளை அழைச்சிட்டு போற ஒவ்வொரு நாளுமே அந்த இறைவனுடைய திருவருள் சக்தி தான் நம்மளை அழைச்சிட்டு போகுது. நம்மளை அடுத்தடுத்த நிலைக்கு உயர்த்தி கொண்டு இருக்கிறத நம்மளாலே பார்க்க முடியுது. இப்படி வந்து இதுக்கு மேல நம்ம வேற எதுவுமே சொல்ல, ஏன்னா நம்ம செல்ஃப் நம்மளாவே ரியலைஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம எங்க ஆரம்பிச்சோம், நம்ம மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணோம். அறிவொளி சபையை ஆரம்பிச்சப்ப நமக்கு ஒண்ணுமே தெரியாம இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் படிப்படியா திருமுறைகள் எல்லாம் ஒரு ஒரு ஐம்பது அறுபது திருமுறைகள் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மள திருமுறையை ஃபர்ஸ்ட் படிக்க மட்டும் கத்துக்க வச்சது. அதுக்கப்புறம் அதுக்கான அதை வந்து அப்புறம் அகஸ்தியர் தேவாரம், அப்புறம் திருப்புகழ் இதெல்லாம் கத்துக்க வச்சு, அதுக்கப்புறம் இப்ப விளக்கத்தோட வித்யாமா மூலமா நமக்கு விளக்கத்தோட கத்துக்க கத்து கத்து கொடுத்துட்டு இருக்கார் சுவாமி. அப்புறம் இப்ப சைவ சித்தாந்தத்தையும் படிப்படியா ஒவ்வொரு நாளும் வந்து வாசிக்க வைக்கிறாங்க. இப்படி இத இத நம்ம வாசிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் ஆஹ் படிக்கும் பொழுதும் நமக்கு வந்து அந்த ஞானம் அப்படிங்கிறது கை கூடும். இதுதான் ஒரு விஷயம். ஆஹ் நம்ம இது எல்லாத்துக்குமே ஒரு நேரத்தை ஒதுக்க வைக்கிறது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஒரு கண்டென்ட்டா மட்டும் பார்க்காம, இப்ப நான் உண்மை நெறி விளக்கத்தை வந்து ஒரு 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 பாட்டை நம்ம படிச்சிட்டோம் அப்படிங்கிறத மட்டும் மட்டும் பார்க்காம நமக்குள்ளார நிகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியதோட ஒப்பிட்டு நம்ம பார்த்தா நம்மளாலையும் ஃபீல் பண்ண முடியும், இந்த இந்த இறைவன் நம்ம கூட எந்த அளவுக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த. சோ இது அனுபவமாகவும் நாம வந்து நமக்கு அனுபவத்தையும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார், நம்மளை அவர் எங்கேயுமே விட்டுட்டும் போல அப்படிங்கறத நமக்கு புரியுது. சோ நமக்கும் கூட சீக்கிரத்துல அந்த சிவ போக நிலைக்கு நம்ம அந்த ஒவ்வொரு ஆன்மாவையும் இங்க இணைந்து கொண்டோ இதை கேட்டுக்கொண்டோ இதை ரசித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் வந்து இந்த சிவபோகம் அப்படிங்கிறது கிடைக்க பெற்று பிறந்த பலன் பெற வேண்டும் அப்படின்னு இறைவனுடைய திருவடியை நம்ம வணங்கிப்போம். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஆஹ் இதோட உண்மை நெறி விளக்கம் முற்றிற்று. திருச்சிற்றம்பலம்.